வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். திருச்சி மாவட்டம், தமிழ்நாடு, மணக்கால் அருள்மிகு கைலாசநாதர் ஆலயம். மூலவர் கைலாசநாதர், அம்மன் தாயார் சிவகாம சுந்தரி. ஐநூறு ஆயிரம் வருடங்களுக்கு முன் பழமையானது. இங்குதான் பலாமர பலகையில் மணைக்காலில் அமர்ந்து பிரம்மா சரஸ்வதி தேவியை மணந்தார். அதனாலேயே இத்தலம் மணைக்கால் என்று அழைக்கப்பட்டு பின்னர் மருவி தற்போது மணக்கால் என்றானது. இத்தலத்திற்கு இப்பெயர் வர இன்னொரு காரணமும் உள்ளது. ராமமீஸ்வரர் என்றொரு புனிதர் இருந்தார். தன் குருவான உய்யக்கொண்டார் மீது அபார சக்தி மிக்கவர் அவர். குருவுக்கு தொண்டு செய்வதையே மகாபாக்கியமாக கருதினார். ஒரு சமயம் உய்யக்கொண்டாரின் புதல்விகள் இருவர் ஆற்றுக்கு சென்று நீராடிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தனர். அது மழைக்காலம் என்பதால் பல இடங்களில் நீர் தேங்கியிருந்தது. பார்த்து பார்த்து நடந்தனர் அந்த சிறுமியர். ஓரிடத்தில் ஒரு புறம் சற்று பெரிய பள்ளமும் மறுபுறம் சேரும் சகதியுமாக இருந்ததைக் கண்டு எப்படி கடப்பது என புரியாமல் நின்றனர். அப்போது அந்த பக்கமாக வந்த ராமமீஸ்வரர் அந்த காட்சியை பார்த்தார். தமது குருவின் மகள்களின் தவிப்பை உணர்ந்த அவர் கொஞ்சமும் யோசிக்காமல் சட்டென்று அந்த சேற்றின் மேல் குப்புறப்படுத்தார். தமது முதுகில் நடந்து அதனை கடக்கும்படி அந்த சிறுமியிடம் சொன்னார். அவர்களும் அப்படியே நடந்து சென்றனர். மணல் படிந்த அவர்களின் பாதச் சுவடுகள் அவரது முதுகில் பதிந்தன. குரு மீது அவருக்கு இருந்த அதீத மரியாதையையும் பக்தியையும் கண்ட மக்கள் அன்று முதல் அவரை மணல் கால் நம்பி என்றே அழைத்தனர். மணல்கால் நம்பி வாழ்ந்த ஊர் என்பதால் இவ்வூருக்கும் மணல்கால் என்ற பெயர் பெறும் பாக்கியம் கிட்டியது. பொதுவாக எல்லா தலங்களிலும் காக வாகனத்தில் காட்சி தரும் சனீஸ்வரன் இங்கு கழுகு வாகனத்தில் காட்சி தருவது கோயிலின் சிறப்பு. திருச்சி அன்பில் நெடுஞ்சாலையில் அன்பில் இருந்து ஐந்து கிலோமீட்டரில் உள்ளது மணக்கால். நன்றி, வணக்கம்.